ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூரில் என்னென்ன வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். கோயம்புத்தூரில் இவ்வளோ வாட்டர் ஃபால்ஸ் இருக்கா? ஆமாங்க, இவ்வளோ வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்ல போகிறேன். அங்கே போனீங்கன்னா ஃபேமிலியோடு நீங்கள் என்ஜாய் பண்ணலாம், ஃப்ரெண்ட்ஸோடு போனீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர்லேருந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு 36 கிலோமீட்டர் தாங்க இருக்குது. உலகத்திலேயே வந்து ரெண்டாவது சுவை மிகுந்த தண்ணீர்னு வந்து நம்ம சிறுவாணி வாட்டர் ஃபால்ஸ் தான் நம்ம சொல்லுவோம். அது வந்து பொய் இல்லை, உண்மைதாங்க. இந்த வாட்டர் ஃபால்ஸ் பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ் காலத்தில் கட்டினது இந்த டேமு. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் பேரை கேட்டாலே முதல்ல சொல்கிறது பார்த்திங்கன்னா சிறுவாணி தண்ணி தான் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட தண்ணி தாங்க நம்ம ஊர் தண்ணி. இந்த இடத்துக்கு நீங்கள் வர மாதிரி பிளான் போட்டிங்கன்னா எந்த மாதம் நான் சொல்கிறேன் பாருங்கள், செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் இந்த டைமில் நீங்கள் வந்தீங்கன்னா தண்ணி வந்து நல்லா குளிக்க முடியும். இந்த இடத்துக்கு நீங்கள் எப்படி வரணும்னா பஸ்லேயும் வரலாம். ஆமாங்க, பஸ் வசதி இருக்குது. கரெக்டாக வந்து நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து நீங்கள் வந்தீங்கன்னா டவுன் ஹால்லேயும் பஸ் இருக்குது. அப்படி இல்லைன்னா காந்திபுரத்துலேயும் பஸ் இருக்குது கோவை குற்றாலத்துக்கு. காரில் வரவங்களுக்கு வந்து கார்லேயும் வந்துக்கலாம், நீங்கள் வந்து பைக்லேயும் நீங்கள் வந்துக்கலாம். ஆனால் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தான் நீங்கள் காரும் பைக்கும் நிறுத்திட்டு அவங்க வந்து பஸ்ஸில் வந்து உங்களை வந்து அந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு உங்களை கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. நீங்கள் Tamil Nadu டில் பைக் ட்ரிப்பு நீங்கள் போகிற மாதிரி பிளான் போட்டிங்கன்னா இந்த இடத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து விசிட் பண்ணலாம். டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 10, மதியானம் 2 மணி வரை க்ளோஸ் ஆகிரும். இங்கேயே வந்து பார்க்கிங்கும் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அங்கேயே வந்து நீங்கள் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஆனால் பிளாஸ்டிக் வந்து not allowed. Trekking பண்ணி உங்களை கூட்டிகிட்டு போவாங்க. இப்போ வந்து நம்ம வந்து பஸ்ஸில் போயிட்டுருக்காங்க. போகிற இடம் பார்த்திங்கன்னா அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருந்தது. நீங்களே பாருங்கள், சுற்றி மரம்தான். இப்போ வந்து பஸ்ஸுக்கு சார்ஜ் பார்த்திங்கன்னா 50 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் 2 மணிக்கு நீங்கள் திரும்பிடணும். அதுக்கு மேலே இருந்தால் வந்து இங்கே யானைகள் நடமாட்டம் வந்து கொஞ்சம் இங்கே அதிகமாக இருக்குங்களாமா. நம்ம கரெக்டாக வாட்டர் ஃபால்ஸ் பக்கத்தில் வந்துட்டோம். நீங்களே பாருங்கள் அந்த இடத்த. வார்த்தையால் நான் சொல்ல விரும்பலை, நீங்களே பாருங்கள், அதோட அழகாக பாருங்கள். வைதேகி வாட்டர் ஃபால்ஸுங்க இதுதாங்க உண்மையிலுமே வந்து கோவை குற்றாலத்தை விட இந்த வாட்டர் ஃபால்ஸ் வந்து பெரிய வாட்டர் ஃபால்ஸு. அனிமல் நடமாட்டம் அதிகமாக இருக்கிறதுனால இந்த இடத்த வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. மேலே வந்து போய் குளிக்க நாட் அலௌடுங்க. நம்ம கீழே வந்து இந்த ரிவர் வருது பார்த்திங்களா, இங்கே வேணால் நம்ம குளிச்சிக்கலாம். நீங்கள் போகிற அந்த இடத்துக்கு நீங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. இந்த செக் போஸ்ட்டை தாண்டி தான் அந்த வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது மேலே, அது not allowed. அந்த செக் போஸ்ட்டு கீழே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு வந்து இந்த மாதிரி இடம் இருக்கும். நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோடு போனீங்கன்னா இங்கே வந்து சண்டே போனீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். வீக் டேஸ்லேயும் நீங்கள் போய்க்கலாம், கூட்டம் அவ்வளோக்கு இருக்காது. தாராளமாக இந்த இடத்த நீங்கள் சுற்றி பார்த்துட்டு நீங்கள் வரலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கவி அருவி. கவி அருவினா வந்து மங்கி வாட்டர் ஃபால்ஸுங்க. இது பேர் மாற்றிருக்காங்க. இது கரெக்டாக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வால்பாறை போகிற ரோட்டில் தான் இந்த வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது, முன்னாடியே இருக்குது. இந்த இடம் பார்த்திங்கன்னா சுற்றி நீங்கள் வந்து தண்ணி விழுகும். நீங்கள் தாராளமாக இந்த இடத்துல நீங்கள் குளிச்சிக்கலாம். எந்த பயமும் நீங்கள் பயப்பட வேண்டாம். சேஃப்டியாக அவங்களே வந்து அந்த கம்பிலாம் போட்டு வச்சுருக்காங்க. தாராளமாக நீங்கள் குளிச்சிக்கலாம். வீக் எண்டில் போனீங்கன்னா கொஞ்சம் கூட்டமாக இருக்கும். வீக் டேஸில் போங்க, கொஞ்சம் க்ரௌடு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆமாங்க. நெக்ஸ்ட் நீங்கள் எங்கே இருந்தாலும் பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்டில் வந்துடுங்க. பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நவமலைக்கு பஸ் இருக்குங்க. கரெக்டாக வந்து அந்த வால்பாறைக்கு ரோட் அந்த செக் போஸ்ட்டுக்கு முன்னாடி நம்ம வந்து லெஃப்ட் எடுக்கணுங்க. அந்த ரோட்டில் தான் நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். பஸ் வசதி இருக்குது கரெக்டாக. இந்த இடத்த நீங்கள் சொல்லவே நான் வார்த்தை நான் விரும்பலை. ஏன்னா வந்து அப்படிப்பட்ட இடம் தாங்க இது. சுற்றி ஃபுல்லாக வந்து ஒரு கிராமத்தில் வந்து நீங்கள் எப்படி இருக்கிறீங்களோ அந்த லைஃப் நீங்கள் வந்து இங்கே நீங்கள் என்ஜாய் பண்ணலாம்.
இந்த இடத்துக்கு நீங்கள் வந்து டூ வீலர்லேயும் வரலாம், கார்லேயும் வந்து நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பஞ்சலிங்கம் வாட்டர் ஃபால்ஸ். இந்த ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி மலையில தான் இருக்குது. திருமூர்த்தி வாட்டர் ஃபால்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி போயிருங்க. பொள்ளாச்சிலேருந்து உடுமலை, உடுமலையிலேருந்து ஒரே ரோடு தாங்க. இந்த வாட்டர் ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து அந்த கோயிலுக்கு சாமி கும்பிட்டு பின்னாடி தாங்க அந்த வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஸ்நாக்ஸ் நீங்கள் அங்கே சாப்பிடவும் செஞ்சுக்கலாம். இல்லை அங்கே அந்த வாட்டர் ஃபால்ஸ் போய் எடுத்துகிட்டும் போய் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். போகிற இடம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ட்ரெக்கிங் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். 1.5 கிலோமீட்ரு. அந்த இடத்துக்கு நீங்கள் போகும்போது மங்கி எல்லாம் நிறைய நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் ஏன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போங்க. குளிக்கிற இடம் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து நாங்கள் போகும்போது ஸ்லோவாக தான் வந்துட்டு இருந்தது. மழை வந்து அப்போ இல்லை நாங்கள் போகும்போது. ஆனால் நீங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா மங்கி நிறையாவே நீங்கள் பார்க்கலாம் தாராளமாக நீங்கள். ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோ கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.